உன்னிடம் முக்கியமான விஷயத்தை சொல்லியே ஆக வேண்டும் என்று உன்னை தேர்ந்தெடுத்து ஷீரடியிலிருந்து இப்பொழுது உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் மீது நீ வைத்திருக்கும் பக்தியின் அளவு அதிகம் என்றால், பொறுமையின் அளவு அதிகம் என்றால், உண்மை என்றால் நிச்சயம் இந்த பதிவு உன் செவிகளில் முழுமையாக கேட்கப்படும். நீ சிந்திக்கின்ற விஷயங்களை செயல்படுத்த நினைக்கும் பொழுது தடைகள் வருகின்றது என்று நீ நினைத்தால் அந்த தடைகளை போக்கிக் கொள்ள என்னுடைய பெயரை மனதிற்குள் சொல்லிக்கொண்டு சிறிது நேரம் தியானம் செய்துவிட்டு அந்த வேலையை செய்து பார். எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் அது முழு வெற்றியை பெறக்கூடிய விஷயமாக மாறிவிடும். நம்பிக்கையை விட சில நேரங்களில் பயம் உனக்கு அதிகமாகி விடுகின்றது. பொறுமையை விட அவசரம் பல நேரங்களில் அமை அதிகமாகி விடுகின்றது. நம்பிக்கைதான் பலம், பொறுமைதான் பலம் என்கின்ற விஷயத்தை மறக்காமல் நீ செயல்பட வேண்டும். இந்த வாழ்க்கை பல துன்பங்களோடு நீண்டு கொண்டே போகின்றது என்று கஷ்டப்படாமல் பல இன்பங்களோடு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்வாய் என்று இந்த சாய்நாதனுடைய அருள் உனக்கு நிச்சயம் பிரதிபலனாக இருக்கும். உன் வாழ்க்கையை நொறுக்கி கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் நொறுக்குவேன். உன் மனதை கஷ்டப்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நான் போக்குவேன். எதிர்பார்ப்பை மனிதர்களின் மீது வைக்கும் பொழுது ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையை வாழவும் முடிவது இல்லை. எல்லா விஷயங்களிலும் எதிர்பார்ப்பை முன்னிலைப்படுத்தி வாழ்வதால் அத்தனை கஷ்டங்களையும் சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. இந்த பாபாவை மட்டும் நினைத்து கொண்டு, பாபா நீ மட்டும் போதும், என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறும் என்ற நம்பிக்கையை மட்டும் வைத்துக்கொண்டு எதிர்பார்ப்பு இல்லாமல் எல்லா வேலைகளையும் கடமைகளையும் பொறுப்புகளையும் செய்து பார். தானாக உன் வேலைகள் அனைத்தும் சுபகாரியங்களாக மாறும். சில விஷயங்களை நம்பி தொடங்குகின்றாய், முடிவில் ஏதோ ஒரு விஷயத்தில் ஏமாற்றப்படுகின்றாய். உன்னுடைய மென்மையான குணத்தை சிலர் பயன்படுத்தி உன்னை அவர்கள் அவர்களுக்கு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பயன்படுத்தி உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் நான் மாற்றத்தை ஏற்படுத்துவேன். வலிமை மிக்க மகனாக மகளாக என் குழந்தைகளை மாற்றிக்கொண்டிருக்கின்றேன். புரியாத விஷயங்களை புரிய வைத்து ஒரு நல்ல புரிதலை கொடுத்து நல்ல மாற்றத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை நான் மேம்படுத்துவேன். யாரை பற்றி சரியாக நீ புரிந்து கொள்ளவில்லையோ அல்லது உன்னை பற்றி யார் சரியாக புரிந்து கொள்ளவில்லையோ அந்த புரிதல் இல்லாத நிலை இனிமேல் மாறும். ஒருவருக்கு ஒருவர் பரஸ்பரமாக நடந்து மனதால் ஒன்று இணைந்து புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமை ஏற்படும்.
பிறருக்கு மதிப்பும் மரியாதையும் நாம் கொடுத்தால் அது நமக்கு திரும்பி கிடைக்கும். அன்பும் பரிவும் கூட அப்படித்தான். நாம் எதை கொடுக்கின்றோமோ அதை தான் பெறுவோம். வெறுப்பை கொடுத்தால் வெறுப்பை சம்பாதிக்கின்றோம். வெறுப்பை கொடுத்துவிட்டு அன்பை எதிர்பார்க்கும் பொழுது அது கிடைக்காமல் தான் போகும். எதை பெற வேண்டுமென்று நினைக்கின்றோமோ அதை கொடுத்தால்தான் நமக்கு திரும்பி கிடைக்கும். உன்னுடைய நெஞ்சத்தில் இருக்கக்கூடிய பல கேள்விகளுக்கு விடையாக இந்த சாய்நாதனுடைய திருவுருவம் பதிலாக இருக்கும். என்னுடைய முன்னால் அமர்ந்த உன் கேள்விகளை கேள். உன் வாழ்விற்கான பதில் நிச்சயம் என்னால் கொடுக்கப்படும். நல்லது நடக்கும்.